Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி லேகியம் நம்ம செய்ய போறோங்க. என்னடா அது தீபாவளி லேகியம் தீபாவளி கழிச்சு செஞ்சு காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது தீபாவளி அன்னைக்கு மட்டும் சாப்பிட்ற லேகியம் கிடையாது. எப்போ வேணாலும் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் லேடிஸ்க்கு வந்து பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் வந்து இந்த லேகியத்தை கொடுப்பாங்கங்க. அதனால இது வந்து எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்கிறதுக்காக இப்போ நம்ம போஸ்ட் பண்ணுறோம். தீபாவளி அன்னைக்கு நிறைய பலகாரங்கள் சாப்பிட்டுட்டு டைஜஷன் ஆகணுங்கிறதுக்காக இந்த லேகியம் நம்ம வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த லேகியம் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தீபாவளி லேகியம் செய்ய தேவையான பொருட்கள்: ஓமம் ஐம்பது கிராம், சுக்கு ஐம்பது கிராம், மல்லி இருபத்தஞ்சு கிராம், அரிசி திப்பிலி இருபத்தஞ்சு கிராம், சித்தரத்தை இருபத்தஞ்சு கிராம், அதிமதுரம் இருபத்தஞ்சு கிராம், மிளகு இருபத்தஞ்சு கிராம், சீரகம் பத்து கிராம், ஜாதிபத்திரி பத்து கிராம், ஏலக்காய் பத்து, கிராம்பு பதினஞ்சு, ரெண்டு விரலி மஞ்சள், ரெண்டு பட்டை, கால் கிலோ வெல்லம், ஐம்பது கிராம் நல்லெண்ணெய், ஐம்பது கிராம் நெய், ரெண்டு டீஸ்பூன் தேன். இன்னைக்கு இல்லாமல் இந்த லேகியத்துக்கு பொடி செய்யறதுக்காக ஒரு பதிமூணு பொருட்கள் எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து ஒரு நாலஞ்சு பொருட்கள்லாம் எடுப்பாங்க. அது வந்து அவங்கவுங்க விருப்பப்படியும் சேர்த்துப்பாங்க. இதில் ஜாதிக்காய், மாசிக்காய், கண்டந்திப்பிலி இந்த மாதிரி வந்து நிறைய பொருட்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே போவாங்க. வால்மிளகு இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இப்போ பதிமூணு வகையான பொருட்கள் இருக்குது. இதை வந்து நம்ம வச்சு நம்ம லேகியம் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒவ்வொரு பொருட்களுமே வடசட்டியில் லேசாக வறுத்து எடுத்துட்டு இடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம்.
ஓமம் வறுத்து சேர்த்தியாச்சு. அதுக்கடுத்து சீரகம் வறுத்தாச்சு, மல்லி வறுத்தாச்சு, அதுக்கு மிளகு வறுத்தாச்சு. இப்போ திப்பிலி வறுத்துக்கலாம். சித்தரத்தை நம்ம சேர்த்துருக்கோம், இது லேசாக சூடு பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுக்கு, அதிமதுரம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் ரொம்ப இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் லேசாக வறுத்துட்டு உரல்ல வச்சு இடிச்சிட்டு தான் நம்ம சேர்த்தணும். அதனால இதை வறுத்துக்கலாம். அடுத்தது ஏலக்காய் வறுத்துக்கலாம். அது கூடவே பட்டை, கிராம்பு, ஜாதிபத்திரி இதெல்லாம் லேசாக தான் வறுக்கணும். அதனால எல்லாம் ஒன்றா போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த மஞ்சள், சித்தரத்தை, அதிமதுரம், அதுக்கு அடுத்தது சுக்கு இதெல்லாமே வந்து இந்த உரல்ல போட்டு தட்டி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறனால உரல்ல போட்டு எவ்வளோ தட்ட முடியுமோ அவ்வளோ அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுக்கு, அதிமதுரம், இந்த மஞ்சள் எல்லாமே தட்டி எடுத்தாச்சு. ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக்கிட்டு நைஸான ஜல்லடை வச்சு ஜலிச்சுக்கலாம். இப்போ இந்த பொடியெல்லாம் அரைச்சாச்சு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு அரைச்சிருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி லேகிய பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் அல்லது கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எப்போ வேணால் வேணுமோ அந்த டைமில் நமக்கு தேவையான அளவு எடுத்து இதை லேகியமாக நம்ம செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்யறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம நூறு கிராம் இஞ்சியை தோல் சீவி எடுத்துருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வடித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த லேகியம் செய்யறதுக்கு இஞ்சி சாறு சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ நம்ம பொடி அரைச்சி அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்ச இஞ்சியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். இஞ்சி சாறு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் தெளிய வச்சிடலாம். கீழே வந்து அந்த வெள்ளையை அந்த சுண்ணாம்பு வந்து படிஞ்சிரும், அது நமக்கு தேவையில்லை. மேலே இருக்கிற இஞ்சி சாறு மட்டும்தான் எடுக்க போகிறோம். நம்ம இந்த கப்பில் பவுடர் எடுக்கிறோன்னா இதே கப்பில் மூணு கப்பு இஞ்சி சாறு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, இந்த வெள்ளையாக இருக்கிற இந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்குல்ல, இது வந்து நமக்கு வேண்டாம். எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி சாறில் நம்ம கால் கிலோ வெல்லத்தை எடுத்திருக்கோம். இதை போட்டுட்டு நம்ம கரையை வச்சிடலாம். கரைச்சிட்டு வடிச்சுக்கலாம். ஏன்னா வெல்லத்துலேயும் நம்ம கல் மண் தூசு அதெல்லாம் இருக்கும். அதனால இந்த இஞ்சி சாறுலேயே வெல்லத்தை போட்டு கரைஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு வடை சட்டிக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கரைசலில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த லேகிய பொடி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நம்ம அப்படியே கலந்துக்கலாம். இந்த லேகியம் வந்து நல்லா திக்காக இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணி இருந்தது இப்போ கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ வந்து எடுத்து வச்சிருக்க நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக சேர்த்துறேன். ஊற்றின நெய்யெல்லாம் வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டைம் நெய் சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யெல்லாம் ஊற்றியாச்சு. அடுத்தது வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ லேகியம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இது பார்க்கறதுக்கு அப்படியே இந்த அல்வா கலர் மாதிரியே இருக்குது. அதோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இதில் இருக்கிற காரத்துக்கெல்லாம் தான் நம்ம இனிப்பாக நம்ம வெல்லம் சேர்த்துறோம். அது மட்டும் இல்லை, நெய் சேர்த்துறோம், நல்லெண்ணெய் சேர்த்துறோம். இப்போ எல்லாமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ ஊற்றின எண்ணெய் வந்து லைட்டாக மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், போதும். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேனும் நல்லா சேர்த்துக்கலாம். லேகியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறும் பொழுது கொஞ்சம் கெட்டியாகும். கையில் எடுத்து அப்படியே நம்ம உருண்டை மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு உருண்டை அப்படின்ற மாதிரி சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும்.
இன்னைக்கு நம்ம தீபாவளி லேகியம் நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த தீபாவளி லேகியம் இன்னைக்கு மட்டும்தான் சாப்பிடணுமா, அதாவது தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் சாப்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. எப்பெல்லாம் நம்ம வந்து நிறைய வெரைட்டியான ஃபுட்டு நம்ம எடுக்கிறோமோ, அது மட்டும் இல்லை டைஜஷன் ரொம்ப ஆகலை அப்படிங்கிற டைம்லலாம் இந்த லேகியத்தை உடனடியாக நம்ம செஞ்சு சாப்பிடலாங்க. பிரசவத்துக்கு பிறகு பெண்களுக்கு வந்து இந்த லேகியத்தை செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க சாப்பிட்ற உணவு இந்த குழந்தைகளுக்கு செரிக்காமல் ஒரு வாமிட் பண்ணி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி லேகியத்தை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இவங்களுக்கும் ஜீரணமாகும், குழந்தைக்கும் ஜீரணமாகும். இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட இந்த லேகியத்தை எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. அதுக்காக தான் நம்ம பொடியை அரைச்சிட்டு அதில் வச்சு லேகியம் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். FoodieTamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.